நம்ம இன்றைக்கி வந்து gobimanchurian செய்ய போகிறோம். அதுக்கு வந்து காலிஃப்ளவரை வந்து நல்லா பொடுசு பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். தண்ணி கொதி தண்ணியே வச்சுருக்கோம், அதில் போட்டுருவோம். இந்த காலிஃப்ளவரில் வந்து பூச்சி புழு இருக்கும். அது வந்து சாகணும் அப்படின்னா நம்ம தண்ணி கொதிக்க வச்சு அதில் காலிஃப்ளவரை போட்டுறணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இது இந்த அளவுக்கு கொதி தண்ணியில் போட்டாதான் அந்த பூச்சி புழு சாகும். நமக்கு பூச்சி இருக்கிறது கண்ணுக்கு தெரியாது, அந்த காலிஃப்ளவருக்குள்ளேயே ஒட்டிக்கிட்டு இருக்கும். நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டிருக்கோம், உப்பு போடலை. உப்பு வந்து நம்ம அதை மாவு போட்டு பிணையும் போது போட்டுக்கிடுவோம். இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி மட்டும் போட்டு கொதி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம இதை அப்படியே வடிகட்டிடுவோம். பச்சரிசி மாவு வந்து கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். ஒரு காலிஃப்ளவர் பூ தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதனால் பச்சரிசி மாவு நிறையாலாம் போட வேண்டாம், கொஞ்சம் போட்டால் போதும். இது வந்து மைதா மாவு. மைதா மாவு வந்து நம்ம ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். அந்த கரண்டிக்கு ஒரு கரண்டி. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கொஞ்சமாக போடுவோம். கலருக்காக காஷ்மீர் மிளகா பொடி போடுவோம். ரொம்ப ஒன்றும் காரம் இருக்காது, இருந்தால் அது கொஞ்சம் போட்டால் கலராக இருக்கும். நம்ம வீட்டிலையே அரைச்ச மசாலா பொடி. இதில் வந்து நம்ம சீரகம் எல்லாமே போட்டிருக்கோம். மஞ்சள், வத்தல், மல்லி எல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறதுனால இதை நம்ம வீட்டு மசாலா பொடியே போட்டாலே போதும். இது வந்து இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சும் வெள்ளைப்பூண்டும் வச்சு அரைச்சிருக்கேன், அதை நம்ம அதில் போடுவோம். கொஞ்சம் தூள் உப்பு போட்டுக்கிடுவோம். ரொம்ப உப்பு போட்டுற வேண்டாம். இதை எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா ஒன்றா கலந்துக்கிடுவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணி ஊற்றி தண்ணி எனக்கு கரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் இட்லி மாவு பதத்துக்கு நம்ம கரைக்கணும். காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கோம், வேக வச்சதை வடிகட்டி வச்சுருக்கோம், இதை போட்டுருவோம். நம்ம இந்த அளவுக்கு வந்து இந்த மாவு எல்லாமே ஒன்றா அந்த காலிஃப்ளவரில் சேர்கிற அளவுக்கு நம்ம பிரட்டி விட்டுக்கிறணும். நம்ம வீட்டு குழம்பு பொடி வந்து நிறையா பேர் கேட்டிருக்கிறீங்க, குழம்பு பொடி வந்து எப்படி அரைக்கிறீங்க, பக்குவம் சொல்லுங்கள், அது குழம்பு வந்து நல்லா கலராக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களுக்கு மசாலா பொடி தேவை அப்படின்னா நீங்கள் வந்து கேட்கலாம். நான் அரைச்சி கொடுக்க நான் ரெடியாக தான் இருக்கிறேன். உங்களுக்கு யார் யாருக்கு தேவை இருக்குதோ நீங்கள் கமெண்டில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா நான் வந்து அரைச்சி தர்றதை பற்றி நான் யோசிக்கிறேன். இது வந்து நம்ம வீட்டில் அரைச்ச பொடி தான் நான் போட்டிருக்கேன். எல்லாத்துக்குமே போடலாம். இந்த வீட்டில் அரைக்கிற பொடி வந்து ரொம்ப நம்ம மசாலா வந்து கலக்கிறது இல்லை. ஏலக்காய், கிராம்பு, பட்டை இதெல்லாம் இலையெல்லாம் அரைக்க மாட்டோம். வேணும்னா நம்ம தனியாக போட்டு தாளிச்சுக்கிடுவோம், அவ்வளோதான். இதில் வந்து நம்ம சேர்க்குறது வந்து எல்லா குழம்புக்குமே போடுற மாதிரி தான் நான் வந்து சேர்த்துருப்பேன் குழம்பு பொடி. அதனால் நான் வந்து இதுக்குமே நான் போட்டிருக்கேன். சிக்கன் பொரிச்சாலும் அதை தான் போடுவேன். என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்மகிட்ட பொடி இல்லைன்னா தான் நான் கடையில் வாங்கி போடுவேன். இதை வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருவோம். நல்லா பிணைஞ்சிட்டோம், நல்லா கலராக வந்திருக்கு. இதை வந்து நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறமா பொரிப்போம். இப்போ எண்ணெய் ஊற்றி பாத்திரத்தில் காய வச்சுருக்கோம். இப்போ இந்த காலிஃப்ளவரை பொரிச்சுக்கிடுவோம்.
நம்ம நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஊறிடுச்சு. இப்போ நம்மளை வந்து திருப்பி போட்டு பார்ப்போம். நல்லா மசாலா கலராமல் வந்துருக்கு. நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துருவோம். இதுக்கு மேலே நம்ம கருக விட வேண்டாம். பாத்திரத்தை காய வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இது வந்து நம்ம காலிஃப்ளவர் பொரிச்ச எண்ணெயை தான் ஊற்றிருக்கேன். இப்போ இஞ்சி இது வெள்ளைப்பூடு போட்டுக்கிடுவோம். இது வந்து இஞ்சியை வந்து திருவி வச்சுருக்கேன். வெள்ளைப்பூடை வந்து பொடுசாக வெட்டிட்டேன். இஞ்சியை நல்லா திருவி வச்சுருக்கேன். கேரட் இது வந்து நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். வெள்ளைப்பூடும் இஞ்சியும் வந்து இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை போடுவோம். இந்த வெங்காயம் வந்து நம்ம கொஞ்சம் பெருசாகவே தான் வெட்டி வச்சுருக்கேன். இது எண்ணெயில் வதங்கும் போது தனித்தனியாக பிரிஞ்சிடும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து குடமிளகாயை போடுவோம். இதுவும் அதே சைஸில் தான் வெட்டி வச்சுருக்கோம். ரொம்ப வந்து எல்லாமே வெந்துடக்கூடாது. ஒரு பாதி வேக்காடு வெந்தால் போதும். தக்காளியை போட்டுருவோம். தக்காளியும் அதே சைஸில் தான் வெட்டி வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் கலர். நல்லா கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கிறோம். இந்த அளவுக்கு வதங்கிட்டு இருக்கு. நம்ம கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிறோம். சில்லி சாஸ் கொஞ்சம் காணி சோயா சாஸ் ஊற்றுவோம். கொஞ்சம் ஊற்றினா போதும் போதும். கொஞ்சம் வந்து கறி மசாலா பொடி போதும். கறி மசாலா பொடி வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா நம்ம வந்து அதை விட்டுறலாம். தக்காளி சாஸ் வந்து ஊற்றுவோம். தக்காளி சாஸ் என்கிட்ட கொஞ்சம் தான் இருக்குது, அதனால் கொஞ்சம் இருக்குது, அதை ஊற்றி விட்டுரு. இப்போ இந்த காய்க்கு தேவைக்கு நம்ம உப்பு போட்டுக்கிறோம். இந்த காய்களுக்கு தேவைக்கு நம்ம காலிஃப்ளவரில் வந்து உப்பு போட்டு தான் நம்ம வந்து அதை பொரிச்சிருக்கோம். இதுக்கு மட்டும் போட்டால் போதும். இப்போ வந்து நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு கரைச்சி வச்சுருக்கோம். இதை தூக்கி அதில் ஊற்றிடுவோம். இது வந்து நம்ம கொஞ்சம் கிண்டணும், உடனே டக்குன்னு கெட்டியாயிரும். இது எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம காலிஃப்ளவரை போடுவோம். செஞ்சு வச்சிருக்க காலிஃப்ளவரை அள்ளி போடுவோம். வந்து எல்லாமே நம்ம ஒன்று சேர்ற அளவுக்கு பிரட்டி விடணும். சவுண்டு இறைச்சலாக இருக்கும், அது மோட்ரு போட்டிருக்காங்க, அதனால் வந்து நமக்கு சவுண்டு கேட்குது, மோட்ரு சவுண்டு. இப்போ வந்து அது இல்லை, அதனால நான் மல்லிச்செடி தான் போடுறேன். வெங்காய இலை இல்லாதனால இதை போடுறேன். இது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது எல்லாருமே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே சாப்பிட்றதுக்கு இது வந்து ஆசைப்பட்ட பொருள் தான். எல்லாத்துக்குமே இது சாப்பிடணும்னு ஆசை இருக்கும். நம்ம வந்து பெருசு பெருசாக காலிஃப்ளவர் போட்டதுனால துணு துணுக்காக கிடக்கு. இல்லைன்னா அப்படியே நொறுங்கி தூள் தூளாயிரும். இப்படி தான் இருக்கணும். இந்த அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி நம்ம இதை அப்படியே கொஞ்ச நேரம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லா சூப்பராகிரும். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து இன்னும் கொஞ்சம் போட்டு தண்ணி நிறையா கரைச்சி ஊற்றுனோம்னா நம்ம கொஞ்சம் குழ குழான்னு இருக்கும். ஸ்பூன் வச்சு எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து நான் பொழு பொழுன்னு இருக்கிற மாதிரி செஞ்சுட்டேன். அதனால கொஞ்சமாக தான் கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி ஊற்றினேன். ஒரு ஸ்பூன் தான் கரைச்சி தண்ணி கணக்காக ஊற்றினேன். அது அது வெந்த உடனே இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. எல்லாமே அதிலே ஒட்டிக்கிருச்சு. நமக்கு இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இது செய்கிறது கொஞ்சம் வேலை தான். ஒரு ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு. நம்ம எல்லாமே வெட்டுறதுக்கு, காலிஃப்ளவரை வெட்டி அதை சுடுதண்ணில் போட்டு அதை பொரித்து எடுக்கிறதுக்கெலாம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆனால் திங்கிறதுக்கு இதை வந்து நம்ம சாப்பிட்ற போது ஒரு தரமாக இருக்கும். நம்ம நல்லா செஞ்சு கொடுத்தோம் பிள்ளைகளுக்கு அப்படிங்கிற ஒரு திருப்தி நமக்கு இருக்கும். நம்ம வெளியில் கூப்பிட்டு போய் ரெஸ்டாரண்ட்டில் வாங்கி கொடுத்து சாப்பிட்றத விட நம்ம வீட்டிலே எல்லாமே செஞ்சு கொடுத்து சாப்பிட்றது நமக்கு ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பிள்ளைகளுக்கும் கொடுத்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.